Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா vs New Zealand நான்காவது ஒரு நாள் போட்டி நாளை மறுநாள் மார்னிங் 7:30 மணிக்கு நம்ம ஹிட்மேன் தலைமையில் முதல் முறையாக நியூசிலாந்து அணியுடன் ஃபைட் பண்ண போறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேப்டன் ஹிட்மேன் 200 அடிச்சு நியூசிலாந்து அணியை அடிச்சு தூக்குவாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நிலையில் காலேஜ் ஸ்டூடெண்ட் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு இந்த நியூஸ் அவங்க லைஃப்ல ஒரு டாப் மோஸ்ட் எனர்ஜி கிடைக்கும். இப்படி சொன்னவுடன் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கிரிக்கெட்டை பத்தி தான் பேச போறோம். அப்படி ஒரு பவர்ஃபுல் அப்டேட் கிடைச்சிருக்கு. அந்த அப்டேட்டை ஒரு தன்னம்பிக்கை வேகத்துடன் பார்க்கலாம். கிரிக்கெட் வரலாற்றில் அறிமுகமான முதல் போட்டியில் டக் அவுட் ஆன டாப் மோஸ்ட் 4 கேப்டன்களை பற்றி தான் பார்க்க போறோம். அந்த 4 பிளேயர் யார், அதிலும் குறிப்பாக அந்த ஒரு பிளேயர் பேரை கேட்டால் நாம எல்லாரும் ஷாக் ஆயிடுவோம். முதலில் நான்காவது பிளேயரை பார்க்கலாம். ஸ்ரீலங்கா கேப்டன் மேத்யூஸ் 2008ஆம் ஆண்டு ஜிம்பாப்வேவுக்கு எதிராக அறிமுகமான முதல் போட்டியில் மேத்யூஸ் டக் அவுட் ஆகி உள்ளார். மூன்றாவது பிளேயர் கேன் வில்லியம்சன் 2010ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு எதிராக அறிமுகமான முதல் போட்டியில் பிரவீன்குமார் பந்துவீச்சில் டக் அவுட் ஆகியுள்ளார். இரண்டாவது player master blaster Sachin Tendulkar 1989ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி பாகிஸ்தானுக்கு எதிராக அறிமுகமான முதல் மேட்சில் வக்கார் யூனிஸ் பந்துவீச்சில் டக் அவுட் ஆகியுள்ளார். நம்பர் 1 பிளேயர், இவர் பேரை சொன்னாலே அரங்கமே அதிரும். இவர் வாழ்க்கை பூஜ்ஜியத்தில் தொடங்கினாலும் பல இளம் வீரர்களை உருவாக்கியது மட்டுமல்லாமல் இந்திய அணிக்கு 2011ஆம் ஆண்டு வேர்ல்டு கப் வாங்கி கொடுத்தவர் நம்ம தல தோனி. 2004ஆம் ஆண்டு இந்திய அணிக்கு முதல் காலை எடுத்து வைத்த நம்ம தல தோனி பங்களாதேஷ்க்கு எதிராக அறிமுகமான முதல் போட்டியில் டக் அவுட் ஆகியுள்ளார். இந்த நியூஸ் மூலம் நமக்கு என்ன புரிகிறது என்றால், பூஜ்ஜியம் என்றால் வாழ்க்கையில் ஒண்ணுமே இல்லை என்று நினைத்தவர்கள் தான் உயர்ந்துள்ளனர். அதற்கு இந்த 4 பேரும் ஒரு எடுத்துக்காட்டு. இன்றைய மாணவர்கள் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிவிட்டால் சூசைட் பண்ணிக்கிறாங்க. மார்க் என்பது ஒரு பூஜ்ஜியம் தான் என்று புரிந்துவிட்டால் போதும், அது உண்மையான வாழ்க்கை இல்லை என்பதை இந்த 4 பேர் லைஃபை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டால் மாணவர்கள் ஈஸியாக லைஃபில் சக்சஸ் பண்ணலாம். கடைசியாக சொல்லப்போனால் வாழ்க்கை என்பதே ஒரு பூஜ்ஜியம்தான். அதை புரிந்துவிட்டால் லைஃப் சக்சஸ்.